என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. உங்களுக்காக என்னோட ஒவ்வொரு நாள் சேமிப்பையும் நான் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்காக ஷார்ட்ஸ் வீடியோவா போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி எனக்காக வீடியோல சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி நீங்க ஷார்ட்ஸ்லயும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ப்ளீஸ் என்னோட நம்பிக்கையை நீங்க எல்லாரும் காப்பாத்துவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. நீங்க எல்லாரும் சின்னதாவது தங்க காசு வாங்கி சேமிங்க அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி தங்க காசை நீங்க வாங்க சொல்லிடுறீங்க, அது சின்னதா வாங்குறதுக்கும் பெருசா வாங்குறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ஆஹ் அதுக்கப்புறமா உம் நான் வந்து தங்க காசு வாங்கும் போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்? ஒரு கடையில வாங்கிட்டு இன்னொரு கடையில போய் நான் சேல் பண்ணேன் அப்படின்னா அவங்க ஏதாவது சார்ஜ் எடுத்துக்குவாங்களா இப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த எல்லா கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோல இருக்கும். அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஏன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு தங்க காசு வாங்கினேன். அதோட பில்லை நான் இன்னும் வச்சிருக்கிறேன். அந்த பில்லுக்கும் இப்ப என்னைக்கு இருக்கிற கோல்டு ரேட்டுக்கும் என்ன வித்தியாசம், எவ்வளவு வந்து மாற்றம் நடந்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நீங்க யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும்தான் நீங்க எனக்கு பண்ற பெரிய பெரிய சப்போர்ட். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்லையும்.
இந்த கமெண்ட் தான் நான் வீடியோ மேக் பண்றதுக்கு ரொம்ப காரணமா இருந்தது. ஃபர்ஸ்ட் ரீட் பண்றேன். அரை கிராம்ல கோல்டு காயின் வாங்கலாமா? அதுல ஹூடி நம்பர் இருக்காதா? Nine one six twenty two K shop name இது மட்டும் இருந்தா போதுமா கோல்டு காயின் வாங்கும்போது? கிட்ட இப்போ ரெண்டு ஒரு கிராம் காயின் வந்து இருக்கு. இந்த ரெண்டு கிராமு காயின் இருக்கு இல்லையா, ரெண்டுக்குமே ஓ நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து H U D number first first announce பண்ணாங்க இல்லையா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் வந்து ஒரு லோக்கல் ஷாப்ல வாங்கின கோல்டு காயின். இதுலயே பாருங்களேன், தங்கத்தோட ஹால்மார்க் சிம்பிள் இருக்குது, twenty two K nine one six இருக்குது. எந்த கடையில இந்த கோல்டை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற கடையோட சிம்பிள் இருக்குது. அவ்வளோதான். ஹச்ஓடி நம்பர் வந்து இல்லை. மேக்சிமம் எந்த ஷாப்லையுமேவும் ரெண்டு கிராமுக்கு கீழே உள்ள காயின் எல்லாத்துக்குமேவும் இந்த ஹச்ஓடி சிம்பிள்ஸ் வந்து கொடுக்கறது இல்லை. ஹச்ஓடி நம்பர்னா என்ன, அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல ஷேர் பண்றேன். இதுல பாருங்களேன், முன்னாடி வந்து முருகரோட அச்சு வந்து பொறிச்சிருக்கிறாங்க. பேக் சைடு பாருங்க, எதுவுமே இருக்காது. தங்கமயில் அப்படின்றது மட்டும்தான் இருக்கு. அப்புறம் நைன் ஒன் சிக்ஸ்ன்னு இருக்குது. நைன் ஒன் சிக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலே அதோட பியூரிட்டி வந்து நம்மளுக்கு கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இதுல ஹச்யூடி நம்பர் இல்ல, ஹால்மார்க் சிம்பிள் வந்து இல்ல. ஒவ்வொரு ஜுவல்லரி ஷாப்லயும் ஒவ்வொரு மாதிரி வந்து வச்சிருப்பாங்க. காயினை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கும்ல, ஆஹ் அதுல போய் இந்த இதை வந்து நம்மளால பதிக்க முடியாது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க. அதனால கூட இல்லாம இருக்கலாம். நான் வந்து ஏன் இல்லாம இருந்தாலும் வாங்கினேன் அப்படின்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமாவும் காயினா சேர்த்து சேர்த்ததுக்கு அப்புறமா மொத்தத்தையும் கொடுத்துட்டு ஜுவல்லரியா தான் நான் பர்ச்சேஸ் பண்ண போறேன். அப்போ எனக்கு அந்த ஜுவல்லரியில தான் ரொம்ப இம்பார்ட்டனா அந்த ஹச்யூடி நம்பர், ஹால்மார்க் சிம்பிள் எல்லாமேவும் இருக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்குது. நான் தங்கமயில கொடுத்துட்டு தங்கமயிலையே திரும்பி தான் வாங்க போறேன். அதே மாதிரி நைன் ஒன் சிக்ஸ் இருக்கு இல்லையா, நைன் ஒன் சிக்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலே காயினுக்கு போதுமான ஒண்ணுதான். நீங்க ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ற பட்சத்துல இந்த பிஐஎஸ் ஹால்மார்க், இந்த முக்கோணம் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள் வந்து கண்டிப்பா உங்களோட ஜுவல்லரியில இருக்கணும். அது மட்டும் இல்லாம twenty two K nine one six அப்படின்றதும் அந்த ஜுவல்லரியில வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா சிக்ஸ் டிஜிட் ஹச்யூடி நம்பர் வந்து இருக்கணும். இந்த ஹச்யூடி நம்பர் வந்து ஒவ்வொரு ஜுவல்லரிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை எங்க போய் நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா, கூகுள்ல போய் ஹச்யூடி செக் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்ல போய் உங்களோட ஜுவல்லரியில எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை நீங்க என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா எந்த கடையில வந்து இந்த ஜுவல்லை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க, டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி ஃபோரா எயிட்டீன் கேரட்டா அப்படின்னு சொல்லி அந்த தங்கத்தோட பியூரிட்டியும் அதுல என்ட்ரு ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம என்னைக்கு இந்த கோல்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற டேட்டும் அதுல இருக்கும். அதுக்கப்புறம் எந்த கடையில இந்த கோல்டை வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த கடையோட பேரும் இருக்கும். எந்த லேப்ல இந்த இது வந்து இந்த தங்கம் இருக்கு இல்லையா, அது பியூரிட்டி செக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் இருக்கும். நீங்க வேணா உங்களோட ஜுவல்லரிக்கு செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கான கோல்டு ரேட் எட்டாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா. எதுக்காக சொல்றேன் அப்படின்றது கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு புரியும். சில்வரோட ரேட்டு நூத்தி ஏழு ரூபாய். இந்த மார்ச் மாசத்துக்கு தங்கமயில்ல ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. பத்து கிராமுக்கு நீங்க கோல்டு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹாஃப் கிராம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரியான ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கும். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் ரெகுலரா தங்கமயில பர்ச்சேஸ் பண்றதுனால எனக்கு எஸ்எம்எஸும் வரும், அது மாதிரி வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு இந்த மாசம் தோணுனதுனால நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ப்ரமோஷன்லாம் எதுவும் கிடையாது, தப்பா நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நாலஞ்சு மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லும் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மாசம் சேர்த்து நான் ப பத்து கிராம்ல இருந்து பதிமூணு கிராம் வரைக்கும் குட்டி குட்டியாகவும் சின்ன சின்ன காயின்ஸா வாங்கி சேர்த்திருந்தேன். அந்த காயின் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் நான் வந்து ஜுவல்லரியா வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் தீபாவளி அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. என்னால தாலி செயின் மட்டும் வாங்கவே முடியாத அந்த சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. எப்படியாச்சும் தாலி செயின் வாங்கணும், அதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தேன். கடைசியில எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகல.
நான் வந்து எப்போ குட்டி குட்டியா தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சேனோ, இந்த காயின்ஸ் தான் வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் என்னால என்னோட அந்த தாலி செயின் வாங்குற கனவை வந்து நிறைவேற்ற முடிஞ்சிச்சு. இதனாலதான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸ்லயும் நான் ஷேர் பண்றது, பெருசா வாங்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம பணம் சேர்த்துட்டே இருப்போம். வேற ஏதோ ஒரு செலவு வந்து அந்த பணம் ஃபுல்லும் அதுக்கே செலவாகுற மாதிரி இருக்கும். அதுக்கு காயினா வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சதை நினைச்ச நேரத்துல அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னாலும் பணமா இருந்துச்சு அப்படின்னா அது கரையதான் செய்யும். அதே இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனா உங்களுக்கே தெரியும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டு வருஷத்துல கோல்டோட ரேட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நான் இந்த பில்லை உங்க முன்னாடி வந்து வச்சிருக்கிறேன். பில் வந்து பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினாலாம் தேதி வந்து என்னோட அம்மா எனக்காக வந்து வாங்கி கொடுத்த கோல்டு காயின். இதை எப்பவுமேவும் நான் வந்து சேல் பண்ணக்கூடாது, எந்த ஒரு தேவைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால நான் அப்படியே வச்சிருக்கிறேன். எவ்வளோ காயினோட வேல்யூ இருக்கு அப்படின்றத பாருங்க. ஒன்னு ஒரு கிராமும் பத்து மில்லி கிராம் வந்து இருக்குது. இதோட அன்னைக்கு பிரைஸ் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய். அதுலயும் நூறு ரூபாய் லெஸ் பண்ணி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து போட்டிருக்கிறாங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் கிடையாது, ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்து செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து ஐயாயிரத்தி அறுநூறு ரூபா அப்படின்னு போட்டாங்க. நான் வந்து ஏன் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபா அப்படி போடுறீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுனால ஒரு நூறு ரூபாய் கம்மி பண்ணி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எனக்கு கொடுத்தாங்க. இப்போ நான் உங்க முன்னாடி கோல்டு ரேட் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணிட்டேன். எட்டாயிரத்தி அறுபது ரூபா. எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்றத பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துல. இது எவ்வளவு பெரிய மாற்றமா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு நான் வந்து கோல்டு காயினை வாங்கினேன் அப்படின்னா எட்டாயிரத்தி அறுபது ரூபா வந்து கொடுக்கணும் இல்லையா? இதே ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய நான் இப்போ வரைக்கும் பணமாவே வச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு எந்த ஒரு மாற்றமும் நடந்திருக்காதுல்ல. இதனாலதான் நான் வந்து சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமாவும் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி. எல்லா கோல்டு ஷாப்லயுமேவும் மாத்தி மாத்தி வந்து நான் காயின் பர்ச்சேஸ் பண்ணலாமா? அதை நான் சேல் பண்ணும்போது ஒரே ஷாப்ல எடுத்துக்குவாங்களா? இந்த காயின் எல்லாம் கொடுத்துட்டு ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் அமௌண்ட் பே பண்ணணுமா? நீங்க ஜுவல்லரியா கொடுத்தீங்கன்னா கூட வேற கடையில வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இதே இது காயினா கொடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு வாங்கிக்குவாங்க. அவங்களுக்கு வேலை மிச்சம், நமக்கு நேரமும் மிச்சம். கொஞ்சம் கொஞ்சமாவும் நம்ம காயின் வாங்குறதேவும் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்றதுக்கு தானே. எந்த முடிவுல நீங்க வாங்குறீங்க அந்த காயினை அப்படின்றதும் காயின் வாங்கும் போதே நீங்க முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். குட்டி குட்டியா நான் வந்து காயின் சேர்த்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ண போறீங்களா, இல்ல அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா அந்த காயின் எல்லாத்தையும் சேல் பண்ண போறீங்களா? அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த காயின் எல்லாம் கொடுத்துட்டு உங்களோட குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி ஜுவல் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் இப்பயே யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க காயின் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க.
எக்ஸ்ட்ரா ஏதாவது அமௌண்ட் கேட்பாங்களா ஜுவல் பண்ணும்போது அப்படின்ற இந்த கொஸ்டினுக்கான பதில் என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஜுவல்லரி எத்தனை கிராமுக்கு பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நீங்க கையில ஒரு பத்து கிராமுக்கு காயின் வச்சிருந்து அதே பத்து கிராமுக்கு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான செய்கூலி சேதாரம், ஜிஎஸ்டி இது மட்டும் பே பண்ணா போதும். இதை விட்டுட்டு நீங்க பத்து கிராம் காயின் வச்சுட்டு இருபது கிராமுக்கு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஆக போற அந்த பத்து கிராமுக்கான அமௌண்ட்டையும் பே பண்ணணும், விஏ பே பண்ணணும், ஜிஎஸ்டி பே பண்ணி தான் ஆகணும். விஏனா என்ன அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. விஏ அப்படின்றது செய்கூலி சேதாரம் ரெண்டும் சேர்ந்தது தான் விஏ. அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்து காயின் பர்ச்சேஸ் பண்றேன், அந்த காயினை பேங்க்ல வச்சா எனக்கு பணம் கொடுப்பாங்களா, அந்த காயின்ல ஹோல் போட்டு ஒரு செயின் போட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, இது உண்மையா சிஸ்டர் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. பேங்கை பொறுத்த வரைக்குமேவும் டுவெண்ட்டி டூ கேரட் காயினை வந்து வாங்குறதுக்கு சான்ஸ் கிடையாது. இதே இது இருபத்தி நாலு கேரட் தங்கம் அப்படின்னா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது. எதுக்காக அவங்க வந்து ஹோல் போட்டு அதுல ஒரு செயின் மாட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, அத காயினை வந்து நீங்க ஹோல் போட்டு ஒரு குக்கி மாட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து டாலரா வந்து மாறிடும். இதனாலதான் அவங்க வந்து அந்த மாதிரியான ஆப்ஷனை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதே இது நீங்க மத்த லோக்கல் ஷாப்லயோ இல்ல மணப்புரம் இந்த மாதிரி பிரைவேட் ஃபினான்ஸ்ல வச்சீங்க அப்படின்னா அங்க அமௌண்ட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களோட அவசர தேவைக்கு நான் இந்த காயினை வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க வந்து காயின் சேர்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூக்கு பதிலாக டுவெண்ட்டி ஃபோர் வந்து வாங்கி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். தேவைக்கும் பயன்படுத்திக்கலாம். உங்க எல்லாருக்கும் தேவையான புரிதல் இந்த வீடியோல கிடைச்சிருக்கா? இதையும் தாண்டி வேற ஏதாவது கொஸ்டின் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அது சம்பந்தமா இன்னொரு வீடியோ வந்து மேக் பண்ணலாம். உங்க எல்லாருக்கும் Gurusamy Ponnu பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.